Magic System, Red One, Shaoki.
உலகம் முழுவதும் பல கோடி ரசிகர்களை கொண்டுள்ள ஒரே விளையாட்டு கால்பந்து மட்டுமே. கால்பந்துக்கு ரசிகர்கள் இல்லாத நாடே இல்லை என்று கூறும் அளவுக்கு மிக தீவிரமான ரசிகர்களை கொண்ட ஒரே விளையாட்டும் கால்பந்து மட்டுமே. அதிலும் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி என்பது உலக கால்பந்து ரசிகர்களுக்கு மாபெரும் விருந்தாகும். வீரர்களையும் அணிகளையும் அவர்களின் அட்டகாச ஆவேச ஆட்டங்களையும் காண தயாராகி விடுவார்கள் கால்பந்து ரசிகர்கள். இங்கிலாந்துக்கு வெளியே கால்பந்து போட்டி நடைபெறுவது என்பது மிக மிக அரிதான ஒன்றாகும். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டு வாக்கில் கால்பந்து உலகம் முழுவதும் பிரபலமடைய தொடங்கியது. பல்வேறு நாடுகளில் கால்பந்து சங்கங்கள் உருவாகத் தொடங்கின. இங்கிலாந்துக்கு வெளியே முதல் அதிகாரப்பூர்வமான போட்டியாக பாரிஸ் நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு மே மாதம் பிரான்சுக்கும் பெல்ஜியத்திற்கும் இடையிலான சர்வதேச கால்பந்து போட்டி நடைபெற்றது. உலகக்கோப்பை போட்டிகள் வந்ததே ஒரு வரலாறாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு சர்வ ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு முதல் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி உருகுவே நாட்டில் நடைபெற்றது. இந்த தொடரில் மொத்தம் பதிமூன்று அணிகள் மட்டுமே கலந்து கொண்டன. அதன் பின்னர் சீரிய முறையில் உலக கால்பந்து போட்டித் தொடர்கள் முறைப்படுத்தப்பட்டு நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை திருவிழா போல நடைபெறத் தொடங்கியது. தற்போது உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகளில் முப்பத்தி இரண்டு அணிகள் இடம்பெறுகின்றன. இவற்றுக்கான தகுதிப் போட்டிகள் ஒவ்வொரு கண்டத்திலும் நடத்தப்பட்டு அணிகள் தேர்வாகின்றன. முப்பத்தி இரண்டு அணிகள் அறுபத்து நிமையாக இருக்கும். அந்த கால்பந்து திருவிழா தற்போது வந்துவிட்டது. இதுவரை நடந்துள்ள உலகக்கோப்பை போட்டிகளில் அதிகபட்சம் பிரேசில் அணி அதிக முறை சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு, இரண்டாயிரத்து இரண்டு ஆகிய ஆண்டுகளில் நடந்த உலகக்கோப்பை போட்டித் தொடர்களில் பிரேசில் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. அதற்கு அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு, இரண்டாயிரத்து ஆறு ஆகிய ஆண்டுகளில் சாம்பியன் பட்டத்தை வென்று இத்தாலி இரண்டாவது இடத்தில் உள்ளது. மேற்கு ஜெர்மனி மூன்று முறையும், அர்ஜென்டினா இரண்டு முறையும், உருகுவே இரண்டு முறையும், இங்கிலாந்து ஒரு முறையும், பிரான்ஸ் ஒரு முறையும் இதுவரை சாம்பியன் பட்டங்களை வென்றுள்ளன.
உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறும் நாக் அவுட் சுற்று ஆட்டத்தில் ஸ்பெயின், ரஷ்யா அணிகள் மோத உள்ளன. இந்த இரு அணிகள் பற்றிய தகவல்களை இப்போது பார்க்கலாம். உலகக்கோப்பை கால்பந்து தொடரில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறும் நாக் அவுட் சுற்று ஆட்டத்தில் ஸ்பெயின், ரஷ்யா அணிகள் மோத உள்ளன. ஸ்பெயின் அணி கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு யூரோ உலகக்கோப்பை தொடருக்கு பின்னர் ஒரு ஆட்டத்தில் கூட தோல்வியடையாமல் வலம் வந்து கொண்டிருக்கிறது. போர்ச்சுகல் அணிக்கு எதிரான ஆட்டத்தை மூன்றுக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் சமன் செய்த ஸ்பெயின் அணி அடுத்து ஈரான் அணியை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது. கடைசி லீக் ஆட்டத்தில் மொரோக்கோ அணிக்கு எதிராக இரண்டுக்கு இரண்டு என சமன் செய்த ஸ்பெயின் அணி பி பிரிவில் ஐந்து புள்ளிகளுடன் முதலிடம் பிடித்து நாக் அவுட் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. உலகக்கோப்பை போட்டியை நடத்தும் நாடான ரஷ்யா லீக் சுற்றில் தனது முதல் ஆட்டத்தில் சவுதி அரேபியாவை ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் அபாரமாக வீழ்த்தியது. அடுத்து பலம் வாய்ந்த இஜிப்து அணியை மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி நாக் அவுட் சுற்றுக்குள் நுழைந்துள்ளது. ஆனால் கடைசி லீக் ஆட்டத்தில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் உருகுவேயிடம் ரஷ்யா தோல்வியடைந்தது. உலகக்கோப்பைக்கு முன்பு கடந்த எட்டு மாதங்களில் ரஷ்யா ஒரு வெற்றியை கூட பதிவு செய்யவில்லை. தற்போது எட்டு கோல்கள் அடித்து அபாரமாக நாக் அவுட் சுற்றுக்குள் நுழைந்துள்ளது. ஸ்பெயினும் ரஷ்யாவும் இதுவரை பனிரண்டு ஆட்டங்களில் நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் ஸ்பெயின் ஆறு ஆட்டங்களிலும் ரஷ்யா இரண்டு ஆட்டங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. நான்கு ஆட்டங்கள் சமனில் முடிந்துள்ளது. கடைசியாக இரு அணிகளும் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மோதின. இந்த ஆட்டம் மூன்றுக்கு மூன்று என்ற கோல் கணக்கில் சமனில் முடிவடைந்திருந்தது. அதற்கு முன்னதாக இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு யூரோ கோப்பை அரையிறுதியில் ஸ்பெயின் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் ரஷ்ய அணியை வீழ்த்தியிருந்தது. சோவியத் யூனியனிலிருந்து பிரிந்த பிறகு முதன்முறையாக காலிறுதியில் கால் பதித்து சாதனை படைக்குமா ரஷ்யா அல்லது ஸ்பெயின் வெல்லுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். உலகக்கோப்பை கால்பந்து நாக் அவுட் சுற்று ஆட்டத்தில் இரண்டாவது ஆட்டமாக இன்று இரவு பதினொன்று முப்பது மணிக்கு குரேஷியா டென்மார்க் அணிகள் மோத உள்ளன. ரஷ்யாவின் நிஸ்னி நோவ்கரேட் மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறவுள்ளது. இந்த இரு அணிகள் பற்றிய தகவல்களை இப்போது பார்க்கலாம். உலகக்கோப்பை கால்பந்து நாக் அவுட் சுற்று ஆட்டத்தில் இன்று இரவு பதினொன்று முப்பது மணிக்கு குரேஷியா டென்மார்க் அணிகள் மோத உள்ளன. ரஷ்யாவின் நிஸ்னி நோவ்கோரோட் மைதானத்தில் இந்த போட்டி நடைபெறவுள்ளது. குரூப் டி பிரிவில் இடம்பெற்ற குரேஷியா தான் விளையாடிய மூன்று ஆட்டங்களிலும் வெற்றி பெற்றது. மொத்தம் ஒன்பது புள்ளிகளுடன் முதலிடத்தை பிடித்திருந்த குரேஷியா ஏழு கோல்களை அடித்துள்ளது. பலம் வாய்ந்த அர்ஜென்டினா, நைஜீரியா அணிகளையும் ஐஸ்லாந்து அணியையும் லீக் போட்டிகளில் அபாரமாக வென்றது. குறிப்பாக கோப்பையை வெல்லும் அணிகளில் ஒன்றாக கருதப்பட்ட அர்ஜென்டினா அணியை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வீழ்த்தியது குரேஷியா. குரேஷியா அணியின் கேப்டன் லூகா மோட்ரிக், நட்சத்திர வீரர் இலான் ராகிட்டிக் இருவரும் அணியின் பலமாக உள்ளனர். லூகா மோட்ரிக் ரியல் மேட்ரிட் அணிக்காக நான்கு முறை கோப்பையை பெற்றுத் தந்துள்ளார். மேலும் லா லிகா, டெல்ரே கோப்பைகளையும் பெற்றுத் தந்துள்ளார். டென்மார்க் அணி குரூப் சி பிரிவில் மூன்று போட்டிகளில் விளையாடி ஒரு வெற்றி, இரண்டு சமன்களுடன் நாக் அவுட் சுற்றில் நுழைந்துள்ளது. முதல் சுற்றில் டென்மார்க் ஐந்து புள்ளிகளை மட்டுமே பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. லீக் போட்டிகளில் இரண்டு கோல்களை மட்டுமே அடித்துள்ளது டென்மார்க் அணி.
இந்த அணி மிட்ஃபீல்டர் கிறிஸ்டியன் எரிக்சனை நம்பி களம் காண்கிறது. ஆனால் அவரின் வழக்கமான ஆட்டத்திறன் குறைந்தது அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை சர்வதேச கால்பந்து போட்டிகளில் குரேஷியா, டென்மார்க் அணிகள் இரண்டு முறை மோதியுள்ளன. இதில் குரேஷியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் குரேஷியா மூன்றாவது இடத்தை பிடித்திருந்ததே உலகக்கோப்பையில் அதிகபட்ச வெற்றியாக உள்ளது. அதேபோல டென்மார்க் அணி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் காலிறுதி வரை முன்னேறியது உலகக்கோப்பையில் அதிகபட்ச வெற்றியாக உள்ளது. இதில் ரஷ்யாவில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் பரபரப்பான நாக் அவுட் சுற்றில் வெற்றி பெற்று பிரான்ஸ் மற்றும் உருகுவே அணிகள் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்றைய நாக் அவுட் சுற்றில் தகுதி பெற்று காலிறுதிப் போட்டிக்கு முன்னேறப்போகும் அணிகள் எவை? இதுகுறித்த தகவல்களுடன் மீண்டும் நாளை சந்திப்போம்.
Magic System, Red One, Shaoki. Yes, c'est le feu.